Jesus loved me with everlasting love.
எல்லாருக்கும் praise Lord, dear brothers and sisters. இந்த நாள் நம்ம தியானிக்க போற தேவ வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா Proverbs chapter ten verses nineteen. இந்த நீதிமொழிகள் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அதிகமான சொற்களினால் பாவம் இல்லாமல் போகாது. அப்போ இந்த அதிகமான சொற்கள் நம்ம அனுதினமும் நம்ம சேர்றதான ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், இல்ல வேலை மேல இருக்கிற கொலீக்ஸா இருக்கலாம். சோ இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து நம்ம சேர்றதுதான ஆட்கள், அவங்க கூட வந்து நம்ம எப்படியாப்பட்ட வார்த்தைகளை பேசுறோம். இப்ப நம்ம சாப்பிட போகும்போதும் எல்லாரும் கூட வந்து நம்ம நம்ம வார்த்தைகளை பேசுவோம், பல டிஸ்கஷன்ஸ் நடக்கும். அந்த டிஸ்க டிஸ்கஷன்ஸ் நடக்கிறதுல நம்ம எவ்வளவு வீணான வார்த்தைகளை பேசுறோம், அதுதான் இங்க சொல்லப்படுதுங்க. மிகுதியான சொற்களினால் பாவம் இல்லாமல் போகாதுன்ட்டு. அப்ப நம்ம பேச ஆரம்பிக்கும் போது அதுல பெருமைக்குரிய காரியங்கள் வரலாம், இன்னொருத்தர் பரியாசம் பண்ற காரியங்கள் வரலாம். அதிகமா தொடர்ந்து ஒரு விஷயத்தை, இப்போ யாருன்னா ஒருத்தர் சாப்பிட்டீங்களா, நான் சாப்பிட்டேன், நீங்க எப்படி இருக்கீங்கன்னு பேசுறது வேற. உட்காந்து ஒரு பிப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் பேசும்போது அந்த பெருமைக்குரிய வார்த்தைகள் வரலாம், பொய்யான வார்த்தைகள் வரலாம், பரியாசக்குரிய வார்த்தைகள் வரலாம், வேற ஏதாச்சும் ஒரு இச்சைக்குரிய வார்த்தைகளா வரலாம். சரிங்களா? அந்த கேவலமான வார்த்தைகள் நம்ம வாயிலிருந்து புறப்படுதுங்க. இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்ட நம்ம வாயிலிருந்து இந்த மாதிரி வார்த்தைகள் புறப்படக்கூடாதுங்க. நீங்க சொல்லலாம், என்ன வெறும் டைம் பாஸ் தானே நான் கேலி கிண்டல் பண்றேன், அதை போய் நான் தப்புக்குது, நான் திருப்பி போய் காட் நான் கனெக்ட் ஆவேன் இல்ல பேசுவேன்ட்டு. ஆனா வந்து அது வந்து பாவத்தை உண்டாக்குதுங்க. சரிங்களா? இப்ப மற்ற பரியாசம் பண்ணும் போதும் நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப் வந்து நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை வந்து கரப்படுத்துதுங்க. நம்ம திரும்பி வந்து ஆவி ஆவி நம்ம ஸ்பிரிச்சுவல் வந்து ஒரு அன அனலா இருக்க முடியாதுங்க. அந்த ஸ்பிரிச்சுவல் அனலா இல்லாத போகும்போது படிப்படியா ஸ்லோ டவுன் ஆகிறது நம்மளே உணரலாம். அந்த வீணான வார்த்தை இப்ப எக்ஸாம்பிள் நம்ம மத்தியானம் லஞ்ச் டைம்ல பேசியிருப்பீங்கன்னு வச்சுங்களா, அதோட அந்த நாள் தொடங்கி நீங்க உங்களுக்கு வாட்ச் பண்ணி பாருங்க, உங்க ஆவிக்குரிய விஷயத்துல வந்து ஸ்பிரிச்சுவல் லேக்கிங் காணப்படும். அந்த வீணான வார்த்தை பேசி திருப்பி டைரக்டா மற்றும் ஹர்ட் பண்றதுல இருந்து ஆரம்பிச்சு காயப்படுத்துறதுல இருந்து ஆரம்பிச்சு அந்த ஸ்பிரிச்சுவல் லேக்கிங் ஆவிக்குரிய ஒரு ஒரு பின்மாற்ற வழி வந்து நம்ம கிளியரா கண்டுபிடிக்கலாங்க. அதனால வந்து நம்ம சொற்களை வந்து நம்ம கண்டிப்பா பாதுகாத்துக்கணுங்க. அப்போ நம்ம இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டு நம்ம எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா எபிஷியன்ஸ் ஃபோர் டுவெண்ட்டி நைன் அந்த என்ன குறிப்பிடப்படுங்கன்னா, மற்றும் ஈடேறுகிறதான வார்த்தைகள் நம்ம வாயிலிருந்து வரணுங்க. இப்ப நீ ஒன் ஹவர் பேசலாம், ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் கூட பேசலாம் யாருக்குன்னா, அவங்க வாழ்க்கை ஈடு ஏறணுங்க. அவங்க கீழே தவறான வழி விட்டு வெளியே வரணும், வெளியே வரலாம், இல்ல அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம். நம்ம நல்ல ஈடேறுகிறதான வார்த்தை, அவங்க நல் காரியங்கள்ல நல் வழியில் நடக்கிறதான வார்த்தைகள் நம்ம எவ்வளவு வேணா பேசலாங்க. ஆனா சொற்களின் மிகுதியான அந்த பாவம் நிறைஞ்ச வாழ்க்கையை பேசி நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃபை நம்மளே கரப்படுத்தி கூடாதுங்க. ஆமென்.
Hallelujah.